அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு உறவும் நட்பும். உறவானாலும் நட்பானாலும் உயிராய் இருந்து உலகம் வாழ்ந்தால், உறவானாலும் நட்பானாலும் உயிராய் இருந்து உலகம் வாழ்ந்தால் உள்ளம் இனிக்கும், உலகம் வியக்கும், உள்ளுக்குள் கூட உற்சாகம் பிறக்கும். உள்ளம் இனிக்கும், உலகம் வியக்கும், உள்ளுக்குள் கூட உற்சாகம் பிறக்கும். உறவானாலும் நட்பானாலும் உயிராயிருந்து உலகம் வாழ்ந்தால் உள்ளம் இனிக்கும், உலகம் வியக்கும், உள்ளுக்குள் கூட உற்சாகம் பிறக்கும். ஒரு சில நேரம் உண்மையும் கசக்கும், ஒரு சில நேரம் உண்மையும் கசக்கும், சில பல உறவும் சினமது கொள்ளும். ஒரு சில நேரம் உண்மையும் கசக்கும், சில பல உறவும் சினமது கொள்ளும். ஒரு சில நட்பும் உள்ளத்தில் உறுத்தும், உள்ளமும் வெறுத்து உள்ளுக்குள் குமுறும். ஒரு சில நட்பும் உள்ளத்தில் உறுத்தும், உள்ளமும் வெறுத்து உள்ளுக்குள் குமுறும். ஒட்டி உறவாடிய உறவுகளும் நட்பும், ஒட்டி உறவாடிய உறவும் நட்பும் விட்டு பிரிகின்ற காலமும் வரலாம். ஒட்டி உறவாடிய உறவும் நட்பும் விட்டு பிரிகின்ற காலமும் வரலாம். பட்டு தெரித்திடும் காலம் வரும் முன் பக்குவம் கொண்டால் பாரினில் வாழலாம். பட்டு தெரிந்திடும் காலம் வரும் முன் பக்குவம் கொண்டால் பாரினில் வாழலாம். ஒட்டி உறவாடிய உறவுகளும் நட்பும் விட்டு பிரிகின்ற காலமும் வரலாம். பட்டு தெரிந்திடும் காலம் வரும் முன் பக்குவம் கொண்டால் பாரினில் வாழலாம். உறவோ நட்போ எதுவாயிருப்பினும், உறவோ நட்போ எதுவாயிருப்பினும் உண்மையை அறிந்து இடைவெளி விட்டால், உறவோ நட்போ எதுவாயிருப்பினும் உண்மையை அறிந்து இடைவெளி விட்டால் நன்மைகள் பிறக்கும் நாளும் நமக்கு அளவோடு பழகினால் அகமகிழ்ந்து வாழலாம். உறவோ நட்போ எதுவாயிருப்பினும் உண்மையை அறிந்து இடைவெளி விட்டால் நன்மைகள் பற பிறக்கும் நாளும் நமக்கு அளவோடு பழகினால் அகமகிழ்ந்து வாழலாம். தூரத்தில் இருந்தால் தொல்லைகள் இல்லை, துன்பம் துயரம் வந்தால் தொல்லை. தூரத்தில் இருந்தால் தொல்லைகள் இல்லை, துன்பம் துயரம் வந்தால் தொல்லை. இன்பம் பொங்க என்றும் வாழ்க. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.